Ward committee meeting யாரை வச்சு நடத்துறீங்க நீங்க? இந்த தொகுதி எம்எல்ஏ நானு. எனக்கு தகவல் சொல்லாம நடத்துறது உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தது? நீ யாரு இன்சார்ஜ்?
மேடம் ஈவினிங் இருக்கட்டுங்க.
நீ யாரு? நீங்க என்ன பதவியில் இருக்கிற? இந்த அதிகாரம் யார் உனக்கு கொடுத்தது? நீ தானே இங்க இது பொறுப்பு அதிகாரி. நான் தொகுதி எம்எல்ஏ, எனக்கு தெரியாது எப்படி நடத்தலாம் கொடுத்த? எப்படி நடத்தலாம் கொடுத்த?
மன்னிப்பு அப்புறம்.
யார் இந்த அதிகாரம் உனக்கு கொடுத்தது? ஜேசிபி அனுப்புன்னு சொல்றேன், அனுப்ப மாட்டேங்கிறீங்க. அருண் நகர்ல குப்பை இல்லைன்னு சொல்றேன், அள்ள மாட்டேங்கிறீங்க. அப்புறம் எதுக்கு மக்கள் ஊரு இந்த கூட வார்டு கமிட்டி கூட எதுக்கு? வார்டு கமிட்டி எதுக்கு சார்? வார்டு கமிட்டி கூட கேன்சல் பண்ணுங்க, நடத்தக்கூடாது.
மக்கள் யாரு?
வார்டு கமிட்டி கூட நடத்தாத. எதுவுமே செய்யலீங்க, எதுவுமே செய்யல. நான் ஒரு எம்எல்ஏ சொல்றேன், மண்டல தலைவர் முதலமைச்சர் இருக்கிறாங்க. முதலமைச்சரை மண்டல தலைவர் கண்டிக்கிறார். மண்டல முதலமைச்சர்
salem த்தில் நடைபெற்ற வார்டு கூட்டத்திற்கு தன்னை அழைக்கவில்லை என்று பாமக MLA Arul தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதை அடுத்து அவருக்கு எதிராக திமுகவை சேர்ந்த மண்டல குழு தலைவர் உமாராணியும் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. salem மாநகராட்சி 15வது வார்டு கூட்டம் இன்று நடைபெற்றது. பாமக MLA Arul இல்லத்திற்கு அருகிலேயே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த கூட்டத்திற்கு தன்னை அழைக்கவில்லை என்ற அதிருப்தியில் மாநகராட்சி ஊழியர்களை தன்னை ஏன் அழைக்கவில்லை, மக்கள் பிரச்சனையை பேச நான் வரக்கூடாதா என்று MLA கண்டித்துள்ளார். இதனிடையே கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய மண்டல குழு தலைவர் திமுகவை சேர்ந்த உமாராணி எம்எல்ஏவின் கேள்விகளுக்கு மறுப்பு தெரிவித்து பேசியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றி போக அருள் தரையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினார். மக்கள் பிரச்சனையை தீர்க்க அனைவரையும் அழைத்து பேசி தீர்வு காண வேண்டும் என்பது முதல்வரின் விருப்பமாக இருக்கும் நிலையில் அவரை அவமதிக்கும் நோக்கத்தோடு திமுகவினர் செயல்படுவதாக அவர் குற்றம் சாட்டினார். இதனை அடுத்து உடனடியாக உமாராணியும் தரையில் அமர்ந்து MLA Arul தவறான தகவலை தெரிவிப்பதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டார். salem த்தில் பாமக எம்எல்ஏவுக்கும் திமுகவினருக்கும் இடையே கடும் பிரச்சனை ஏற்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
வார்டு கமிட்டி மீட்டிங் யாரை வச்சு நடத்துறீங்க நீங்க? இந்த தொகுதி எம்எல்ஏ நானு. எனக்கு தகவல் சொல்லாம நடத்துறது உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தது? நீ யாரு இன்சார்ஜ்?
மேடம் ஈவினிங் இருக்கட்டுங்க.
நீ யாரு? நீங்க என்ன பதவியில் இருக்கிற? இந்த அதிகாரம் யார் உனக்கு கொடுத்தது? நீ தானே இங்க இது பொறுப்பு அதிகாரி. நான் தொகுதி எம்எல்ஏ, எனக்கு தெரியாது எப்படி நடத்தலாம் கொடுத்த? எப்படி நடத்தலாம் கொடுத்த?
மன்னிப்பு அப்புறம்.
யார் இந்த அதிகாரம் உனக்கு கொடுத்தது? முதலமைச்சர் என்ன சொல்றாரு? எல்லா அதிகாரியும் கூட்டி வச்சு நடத்த சொல்றாரு இல்லையா? நீ எப்படி உன் விருப்பத்தை நடத்துற? யாருக்கு நடத்துற? யாருக்கு நடத்துற நீ இதை? இது வரைக்கும் salem மாநகராட்சியில நடக்கிற ஒரு கூட்டத்தோட என்ன கூட்டத்தில் யாருமே இல்ல. இங்க எப்படின்னாங்க, கூட்டம் எதுக்காக கூட்டம் நடத்துறது? மக்கள் குறைகளை கேட்கறது. இங்க எத்தனை மக்கள் உட்காந்துக்கிறாங்க? ஜேசிபி அனுப்புன்னு சொல்றேன், அனுப்ப மாட்டேங்கிறீங்க. அருண் நகர்ல குப்பை இல்லைன்னு சொல்றேன், அள்ள மாட்டேங்கிறீங்க. அப்புறம் எதுக்கு மக்கள் ஊரு இந்த கூட வார்டு கமிட்டி கூட எதுக்கு? வார்டு கமிட்டி எதுக்கு சார்? வார்டு கமிட்டி கூட கேன்சல் பண்ணுங்க, நடத்தக்கூடாது.
மக்கள் யாரு?
வார்டு கமிட்டி கூட நடத்தாத.
சார் ஒரு நிமிஷம்.
செஞ்சுட்டு தான் சார் இருக்கோம்.
எதுவுமே செய்யலைங்க, எதுவுமே செய்யல. நான் ஒரு எம்எல்ஏ சொல்றேன், இங்க கட்டி கொடுக்க சொல்லி கேட்கறேன், கட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கட்டி கொடுக்க சொல்லி கேட்கறேன், கட்டி கொடுக்க, கட்டி கொடுத்து இடம் கொடுக்க மாட்டேன்.
நீங்க தாராளமா, நீங்க இங்க பாருங்க, நீங்க அதை தாராளமா நிர்வாகம் அதை கேளுங்க.
நான் 16 லட்சம் பணம் கொடுத்துட்டேன். நான் 16 லட்சம் பணம் கொடுத்துட்டேன். பெரிய புது ரோடு போட்டிருக்கிறேன்.
ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அருண் பெரிய ரோடு போட்டிருக்கேன்.
நம்ம இங்க பாருங்க, நம்ம இல்ல, மக்கள் வந்திருக்காங்க, எம்எல்ஏ வந்திருக்காரு, கேளுங்க, நீங்க கேளுங்க.
அம்மா, இந்த அரசியல் என்கிட்ட பண்ணாதீங்க, இந்த அரசியல் என்கிட்ட பண்ணாதீங்க. உங்களை விட அரசியல் எனக்கு தானே தெரியும். உங்களை மாதிரி அம்மா, இந்த பாலம் யார் கொண்டு வந்தது? ஐயர் நகர் பாலம் நான் சட்டமன்றத்தில் பேசி நான் கொண்டு வந்தேன்.
ஏங்க கேளுங்க, ஐயர்
பூஜை போடுறேன். இது ஊராட்சி வார்டு சபையில மண்டல தலைவரை கண்டிக்கிறேன்.
கிடையவே கிடையாது. ஏங்க நீங்க உட்காருங்க, நீங்க இங்க பாருங்க, கிடையாது.
நான் மண்டல தலைவரை கண்டிக்கிறேன்.
இந்த எம்எல்ஏ எம்எல்ஏ இல்ல, இந்த எம்எல்ஏ
எம்எல்ஏ என்ன வேணும் பண்ணுங்க, எம்எல்ஏ என்ன வேணும் பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன்.
தேவையில்லாத ஒரு பிரச்சனையே வேணும்னு கிளம்புறாரு.
என்ன வேணும் பண்ணுங்க. என்ன என் மண்டல தலைவரை முதலமைச்சர் இங்க பாருங்க, இருங்க இருங்க அம்மா, இருமா அம்மா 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 இருங்க.
நாங்க என்ன சொல்றோம், எங்களுக்கு பண்ணி கொடுங்க. நீங்க இங்க பாருங்க, யாரு சொன்னாங்க, யாரு சொன்னாங்க? இங்க பாருங்க, ஓட்டு போட்டவங்க ஓட்டு போடாதவங்களுக்கும் செய்யற முதல் ஒரே அமைச்சர் அவர்தான்.
சார் சார், ஹைவேஸ் முதலமைச்சர், ஹைவேஸ் யாரு கண்ட்ரோல் இருக்கு?
முதலமைச்சர், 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 முதலமைச்சர் தான்.
முதலமைச்சர் கண்ட்ரோல் இருக்குது. முதலமைச்சர் நான் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இவங்க முதலமைச்சர் திட்டுறாங்க, மண்டல தலைவர் முதலமைச்சர் திட்டுறாங்க.
பாத்தீங்களா? அதேதான். யார் திட்டுறாங்க?
நான் என்ன பண்றது?
ஏங்க, ஏங்க, தேவையில்லாத சார், எப்படி சார் நீங்க சொல்ல முடியும்?
முதலமைச்சர் திட்டுறாங்க, முதலமைச்சரே திட்டுறாங்க. மண்டல தலைவர் முதலமைச்சரை திட்டுறாங்க.
எப்படி சொல்ல, எப்படி சொல்ல முடியும்?
முதலமைச்சரை மண்டல தலைவர் கண்டிக்கிறார்.
ஹைவே, நோ நோ நோ, நீங்க
மண்டல முதலமைச்சரை முதலமைச்சர் அவமரியாதை பண்ணோம்.
ஏங்க, ஏங்க, எதுக்கு?
முதலமைச்சர் அவமரியாதை பண்ணிய மண்டல தலைவரை கண்டிக்கிறேன்.